அனைவருக்கும் வணக்கம். தென்மேற்கு பருவமழை ஓரளவுக்கு முடிஞ்ச மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய இந்த பதிவை கேட்குற இந்த மாதத்தில் முக்கியமாக அதிக மழை பெய்த மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தேனி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தென்னை வச்சிருக்க விவசாயிகள் தயவு செய்து மழை அதிகம் கிடைச்சிருந்ததுன்னா மண்ணில் இருக்க சத்தெல்லாம் கீழே போயிருக்கும். நீங்கள் சொல்கிறீங்கல்ல, மேலே காய் எதுவுமே நிற்கலைங்க, பொத்து பொத்துன்னு உளுந்துட்டே இருக்குங்கன்னு. இந்த காய் ஒட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒட்டி இருக்கிற இடத்துல ஈரப்பதம் இல்லைன்னா அல்லது அளவுக்கு அதிகமான ஈரம் இருந்து இந்த இடம் காஞ்சு போயிருந்தா கீழே விழுந்துடும். இதை எப்படி பார்க்கலாம்? நீங்கள் கீழே விழுந்துச்சுல ஒரு குட்டி காய், அதை எடுத்து அதோட மேல் பகுதியை பாருங்கள், அந்த வட்டத்தை அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுருங்கி இருக்கும். தோலெல்லாம் சுருங்கும்ல, அது மாதிரி சுருங்கி இருக்கும், காஞ்சு போயிருக்கும், கரடு முரடாக இருக்கும். அதானுங்க அது அளவுக்கு அதிகமான ஈரத்தில் நோய் வந்து பாதிக்கப்பட்டது, அதனால் கீழே விழுகுது. என்ன செய்யணும்? இரநூறு லிட்டர் தண்ணி, ஒருவேளை நீங்கள் தோட்டம் வச்சுருந்தா சொல்கிறேங்க, இரநூறு லிட்டர் தண்ணீர், ஒரு லிட்டர் அல்லது ரெண்டு கிலோ ட்ரைகோடர்மா விரிடி பக்கத்தில் இருக்க அக்ரி ஆஃபீஸில் கிடைக்கும், அல்லது நான் கொடுக்குற நம்பர்களில் வாங்கிக்கோங்க. ஒரு லிட்டர் அல்லது ரெண்டு கிலோ. அதே மாதிரி பேசிலோமைசிஸ் ஒரு லிட்டர் அல்லது ரெண்டு கிலோ, இதை கலந்துக்கங்க. ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை போட்டுருங்க, ரெண்டு கிலோ கடலை புண்ணாக்கு கிடைச்சா உள்ளே போட்டுருங்க. ஒரு நாள் ஊற வைங்க. அது கூட என்ன சேர்க்கலாம்? நான் ஏற்கனவே உங்களை என்ன செய்ய சொல்லியிருக்கேன்னா மீன் அமிலம் தயார் பண்ண சொல்லியிருக்கேன். இருந்ததுன்னா மூணு லிட்டர் கலங்க. இல்லை பஞ்சகாவியாக இருக்கா மூணு லிட்டர் கலங்க. அல்லது ஈயம் கரைசல் இருக்கா மூணு லிட்டர் கலங்க. எதுவுமே இல்லை சார், மாடு வச்சுருந்தீங்கன்னா அதோட கோமியம் இருக்கும்ல, அதை ஒரு இருபது லிட்டர் கலங்க. நூற்றி ஐம்பது லிட்டர் தண்ணியோட இருபது லிட்ரு, ஏற்கனவே ரெண்டு பொருள் கலந்துருக்கீங்க ரைட்டா, இருபது லிட்டர் கலந்துக்கங்க. இந்த அமைப்பை, அல்லது எனக்கு மாடு வச்சுருக்கேன், நான் ஜீவாமிர்தம் தயார் பண்ண முடியும், அதை தயார் பண்ணிவிட்டு அது கூட இந்த பொருள் ட்ரைகோடர்மா விரிடி பேசிலோமிசிஸ் கலந்து ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை, ரெண்டு கிலோ கடலை புண்ணா கலந்து வைங்க. ஒரு நாள் கழித்து ஒரு மரத்துக்கு மூணு லிட்டர் பிரித்து ஊற்றுங்க. இது என்ன செய்யும்? மூணு லிட்டரு மண்ணிலிருந்து வெளியில் போன எல்லா சத்தையும் மரத்துக்கு கொடுக்கும். மழை விட்ட உடனேலேருந்து அதிக வெயில் வரப்போகிற இந்த நாள் தான் நீங்கள் தப்பு பண்ணுற நாள். அதிக மழை பெஞ்சதுலேருந்து அடுத்த அதிக வெயில் இருக்கப்ப நீங்கள் என்ன நினைப்பீங்க, இப்போ தானே மழை பெஞ்சிச்சு, நான் எதுக்கு தண்ணி கொடுக்கணும், இப்போ தானே மழை பெஞ்சிச்சு, சத்தெல்லாம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த இடத்துல தான் நம்ம தப்பு பண்ணுறோம். மழை பெய்து முடிஞ்ச உடனே ரீசார்ஜ் பண்ணணும் மண்ணை. வீட்டு தோட்டமாக இருந்தாலும் பண்ணணும், என்கிட்ட எந்த பொருளும் இல்லை சார், நான் என்ன பண்ணுறது? கடலை புண்ணா கிடைக்கும்ல, எள்ளு புண்ணா கிடைக்கும்ல. ஒரு மரத்துக்கு அஞ்சு கிலோ ஒரு வாளியில் கலங்க, கலந்து மரத்தை சுற்றி ஊற்றி விடுங்க. ஒரு மரத்துக்கு அஞ்சு கிலோ அல்லது மூணு கிலோ அல்லது ரெண்டு கிலோ, எது முடியுமோ. ஆனால் கொடுக்கணும். தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட் என்னென்னா கொடுக்கணும். இதை கொடுத்துட்டாலே மரம் நல்லாயிருக்கும், அந்த குறும்பை உதிராது. ரெண்டாவது பாயிண்ட்டு, வாய்ப்பு இருக்கிறவங்க என்ன செய்யலாம்? ஒரு மரத்துக்கு பத்து கிலோ அளவுக்கு சாணம், மக்குன சாணம், அஞ்சு கிலோ அளவுக்கு சாம்பல், இரநூறு கிராம் சுண்ணாம்பு, இது எல்லாத்தையும் கலந்து மரத்துலேருந்து ஒரு மூணு அடி அல்லது நாலு அடி அல்லது அஞ்சு அடி, பெரிய மரமாக இருந்தால் ஆறு அடி தள்ளி வட்டம் போட்டு மண்ணில் மண்வெட்டியில் லைட்டாக சுரண்டி உள்ளே போட்டு மூடி அங்கே தண்ணி கொடுக்கணும். சரளை மண், செம்மண், மணலாக இருந்தால் ஏற்கனவே மழை பெஞ்சிச்சு பார்த்தீங்களா, அந்த தண்ணீர்லாம் ஒரு அஞ்சு நாளில் கீழே இறங்கிரும். புவியீர்ப்பு விசையில் கீழே இறங்கிரும், தண்ணி இருக்காது வேர் மண்டலத்தில். அந்த மாதிரி மண் வச்சுருக்கவங்க ஆறாவது நாள் ஏழாவது நாள் திருப்பி தண்ணி பாய்ச்சணும். பாய்ச்சாமல் விட்டுறாதீங்க, அப்புறம் கீழே கு குறும்ப உ உழுகும். ரைட்டுங்களா? களித்தன்மை உள்ளவங்க பத்துலேருந்து பன்னெண்டாவது நாளுக்குள்ளே திருப்பி தண்ணி பாய்ச்சணும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தென்னை உங்களுக்கு இப்போ ரேட்டு தெரியும், தேங்காயோட ரேட்டு கூடிகிட்ருக்கு, இன்னும் கூடும், சைஸு குறையாமல் கூடணும். அதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன வழிமுறைகள், அந்த வழிமுறைகள் மறந்து போனால் நான் திருப்பியும் சொல்கிறேங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம், மீண்டும் சந்திப்போம்.